ஃப்ரெண்ட்ஸ், TIFR துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் tenth பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். Degree முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி டூ செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Tata Institute of Fundamental ரிசர்ச்சில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து மத்திய அரசு துறை தான். இங்கேருந்து வந்து பாருங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிலையும் ஒர்க் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் சேலரி வந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அறுபதாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து பர் மந்த்துக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு Degree நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் பிகாமோ பிபிஏலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ அதேமாதிரி ஒர்க் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து பாருங்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வந்து பர் மந்த்துக்கு சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருந்த, அதாவது tenth நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. tenth நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ரெகுலரில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் ஜாபாக தான் உங்களுக்கு இருக்க போது. இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து பாருங்கள் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கண்டிஷன்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் அதை அதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படின்னா நான் இந்த லிங்க்லேயே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்கள் அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டூ செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.